அனைவருக்கும் இனிய வணக்கம். ஞாலம் இந்த சொல்லுக்கு உலகம் என்று பொருள். உலகம் என்பது நாம் வாழுகிற இந்த பூமியை குறிக்கிற ஒன்று. இலக்கியங்களில் நிலத்தை குறிப்பதற்கும் இந்த ஞாலம் என்கிற சொல்லை பயன்படுத்துவோம். இடத்தை குறிப்பதோடு அல்லாமல் இந்த நிலத்திலே வாழ்கின்றவர்களையும் குறிப்பதற்கு இட ஆகுபெயராக மக்களை குறிப்பதற்கும் ஞாலம் என்கிற ஒரு சொல்லையும் கையாள்வோம். நிலம் என்கிற போது நாடு என்கிற பொருளிலும் கையாளலாம். எப்படி இருப்பினும் தமிழில் உலகம் என்பதை சொல்வதற்கு இருபது சொற்களுக்கு மேல் தமிழில் உள்ளன. அதில் ஞாலம் என்னும் சொல்லுக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த அண்டத்தில் கோள்கள் பல இருக்கின்றன. கோடானு கோடி கோள்கள் இருப்பதாகச் சொல்வர். கோள் என்பதற்கே உருண்டை என்று ஒரு பொருள். உருண்டையானதெல்லாம் கோள். சங்க இலக்கியத்தில் பலாப்பழத்தை பற்றி சொல்லும்போது கோட்பலா என்கிற ஒரு சொல் ஆளப்பட்டுள்ளது. உருண்டை என்பதனால் கோள். எத்தனையோ இருக்கின்றன. இன்று எத்தனையோ கருவிகள் இருப்பதனால் அந்த கோள்கள் எப்படியெல்லாம் சுழல்கின்றன என்பதை கூட விண்ணுக்கு சென்று படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த கோள்களை பார்க்கிற போது எல்லாம் உருண்டையாக இருக்கின்றன. நம்முடைய பூமியும் உருண்டையான ஒன்றுதான். அண்ட சராசரத்தில் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல், கயிறு போல கயிற்றையில் கட்டி அது தொங்குவது போல இல்லாமல் அப்படியே அண்டத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றது இந்த உலகம். இதை பண்டை தமிழர் எப்படி அறிந்தார்கள் என்பது தெரியவில்லை. இந்த ஞாலம் என்கிற சொல்லுக்கு வேர் ஞால். ஞால் என்றால் தொங்குதல் என்று பொருள். அண்டத்தில் எந்த பிடிப்பும் இல்லாமல் தொங்கிக் கொண்டு இருப்பதனால் இதை ஞாலம் என்று அழைத்தனர் என்று கருத இடம் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். வள்ளுவரும் ஞாலம் என்கிற சொல்லை சில இடங்களில் ஆண்டிருக்கிறார்.
இடம் என்கிற ஒரு பொருளில் சொல்கின்ற போது, அங்கே வாழ்கின்ற மக்கள் என்று சொல்கின்ற போதும் இந்த ஞாலத்தை அவர் கையாண்டிருக்கிறார். முதற்குறப்பாவே உலகு என்றுதான் முடிகிறது. உலகு என்கிற ஒரு சொல் மட்டும் இல்லாமல் ஞாலம் என்கிற சொல்லையும் இவர் கையாண்டிருக்கிறார். இந்த உலகத்தை அப்படியே அனைத்தையும் கவர்ந்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்கள் பலரும் உண்டு. அலெக்சாண்டர் பெரும் படையோடு வந்து உலகத்தை அத்தனையும் தானே ஆள வேண்டும் என்று எண்ணினான் என்பார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். உலகம் இந்த அலெக்சாண்டர் ஒருவரைத்தானா கண்டிருக்கும்? எத்தனையோ பேர் இந்த உலகத்தை அப்படியே பிடித்து தன்னுடைய ஆளுகையின் கீழ் கொண்டுவிட வேண்டும் என்று பலரும் நினைத்திருப்பார்கள். அதற்கான முனைப்பையும் கொண்டிருந்திருப்பார்கள். போர் எத்தனையோ நடந்திருக்கும் உலகை கை கொள்வதற்காக. ஆனால் எத்தனை முறை போர் தொடுத்தாலும் இந்த உலகை ஒருவரே கட்டி ஆளுகின்ற நிலை இதுவரை நடந்ததாக சரித்திரம் சொல்லவில்லை. இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்கிற நினைப்பு பலருக்கும் இருக்கிறது. தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்தி கொண்டே போக வேண்டும் என்கிற எண்ணம் அரசனுக்கும் உண்டு. அதனால் தானே எத்தனை அரசர்கள் இந்த அரசர்களை இந்த உலகம் கண்டிருக்கிறது. நம்முடைய பாரதம் என்று எடுத்துக்கொண்டால் எத்தனையோ அரசர்கள் ஆண்டிருக்கிறார்கள். தமிழகம் என்று எடுத்துக்கொண்டால் சேர சோழ பாண்டியர் பன்னெடுங்காலமாக ஆண்டிருக்கிறார்கள். எத்தனையோ சிற்றரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருடைய நோக்கமும் இன்னொரு நாட்டை கவர வேண்டும் என்பதாகவே இருந்திருக்கிறது. நம்மிடம் இவ்வளவு பெரிய நாடு இருக்கிறது, போதும், இதை நாம் ஆள்வோம் என்கிற எண்ணம் யாருக்கும் இருந்ததாக தெரியவில்லை. போர் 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 போரிடுவதும் அதில் வெற்றி பெறுவதும் பெருமை மிகுந்ததாகவும் வீர ஸ்வர்க்கத்தை அது தரும் என்றும் கூட நம்பிய காலம் எல்லாம் உண்டு. சரி, போர் தொடுக்கிறார்கள். இந்த உலகை அவர்கள் எண்ணுகின்றபடி அப்படியே அவர்கள் கையாள்கிறார், கை பிடித்து விடுகிறார்களா? போரை தொடங்கிவிடலாம், ஆனால் எப்படி முடிப்பது? யாரேனும் ஒருவர் தோற்றுத்தானே ஆக வேண்டும். தோல்வி அடைந்தவர் மீண்டும் எழுந்து வந்து இழந்ததை பெறுவதற்கு மீண்டும் ஒரு போரை நிகழ்த்தத்தான் செய்வார். ஆக இந்த ஒரு போர் என்பது முடிவிலா ஒன்றாக போய்க்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
சரி, இப்படி இன்னொரு நாட்டை கவர வேண்டும் என்று துடிக்கும் அரசர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தவுடன் படையெடுத்து கொண்டு போய் போரிட்டு அந்த நாட்டை கவர்ந்துவிட முடியுமா? அந்த பகைவனை இவன் பகைவனாக கருதுவதால் அந்த பகைவனை வென்றுவிட முடியுமா? எல்லாத்துக்கும் காலம் நேரம் வேண்டும். இந்த காலம் நேரம் என்கிற ஒன்று, இந்த காலம் தனி நேரம் தனி, இந்த இரண்டும் ஒவ்வொரு அரசனும் கவனித்து கவனித்தபடியாகவே இருக்க வேண்டும். காலம் நேரம் கூடி வர வேண்டும். இந்த காலம் என்றது போர் செய்வதற்குரிய அந்த பெரும் பொழுதாகவும், நேரம் என்பது குறித்த அந்த ஒரு பெரும் பொழுதுக்குரிய ஒரு சிறு பொழுதாகவும் கருதலாம். இந்த காலம் தேவை, இடம் தேவை. அதற்கடுத்ததாக இடம். இந்த ரெண்டையும் சரியாக உணர்ந்தவன், தன்னுடைய வலிமையை அறிந்தவனால் இன்னொரு நாட்டை இன்னொரு நாட்டுடன் போரிட்டு அதை அப்படியே கவர முடியும். எப்படி என்றெல்லாம் பார்க்கலாம். இதற்கு வள்ளுவர் சொல்கிறார், ஞாலம் கருதினும் கை கூடும். ஒரு ஞாலத்தை, இந்த உலகத்தையே வெல்லணும் அப்படின்னு நினச்சாக்க நினச்சதை அப்படியே நம்மால் அடைய முடியும். ஞாலம் கருதினும் கைகூடும். எப்போ? காலம் அறிந்து இடத்தாற் செயின். காலத்தை அறியணும். எதிரியுடைய காலம், இந்த கால் இந்த எதிரியை அழிப்பதற்கு இதுதான் உகந்த காலம் என்பதை அறியணும். இந்த காலத்துக்கு இயற்கை சூழலும் ஒத்து வர வேண்டும். இன்றைய போர் முறை வேறு. வள்ளுவர் காலத்தில் இருந்த போர் முறையை மனத்திலே கொண்டு நாம் இந்த குறளை அணுக வேண்டும். பெரும் மழைக்காலத்தில் போரிடுவது என்பது இரண்டு அரசர்களுக்குமே ஒரு கடினமான காலமாக இருக்கும். அப்போது அந்த காலத்தை பார்க்கணும். சில நேரங்களில் போர் தொடங்குகிற போது குளிர்காலம் கூட வந்து விடலாம், அப்படியும் இருக்கலாம். ஆனாலும் அந்த அந்த குளிர்காலத்திலும் பாசறை அமைத்து போரிடுகின்ற ஒரு முறையும் இருந்திருக்கிறது. கூதிர் பாசறை என்று சொல்வார்கள். கோடை காலத்தில் செய்வது வேனில் பாசறை என்பார்கள். இந்த காலத்தை அறியணும். எதிரி எப்போது பலம் குன்றி இருக்கிறான் என்கிற காலத்தையும் அறிய வேண்டும். இயற்கை சூழலுக்கான ஒரு காலம் இருக்கிறது. அவன் பலம் குன்றியிருக்கின்ற அந்த காலம் அல்லது நேரத்தையும் நாம் கணக்கிட வேண்டும். பிறகு இடத்தை தீர்மானிக்க வேண்டும். எதிரியின் நாட்டிற்கே சென்று அவனை தாக்க வேண்டுமா, அல்லது இருவரும் ஒரு பொதுவான இடத்தில் வருகின்ற போது தாக்குதல் செய்ய வேண்டுமா என்றெல்லாம் கணிக்க வேண்டும். ஏனென்றால் சிலருக்கு அவர்களுடைய நாட்டிலே இருப்பதே பெரிய பலமாக இருக்கும்.
எப்படி முதலைக்கு அது வாழ்கிற தண்ணீரே பெரிய பலமோ அது போல. அதனால் காலத்தையும் கவனிக்கணும், இடத்தையும் கவனிக்கணும். இந்த இரண்டையும் துல்லியமாக கணக்கிட்டு அந்த சரியான நேரத்திலே அவன் போருக்கு புறப்பட்டு அவன் போரை தொடங்கினால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கான தகுதிகளையும் இவன் வளர்த்து கொள்ள வேண்டும், அமைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான். அதனால் தான் சொல்கிறார், ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செயின். அரசனுக்கானது இந்த குறள் மட்டுமில்லை, நமக்கும் நாமும் ஏதேனும் ஒரு வினையை, ஒரு செயலை, ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அதற்கான காலத்தை அறிய வேண்டும், இடத்தையும் அறிய வேண்டும். இந்த இரண்டையும் அறிந்து நாம் செய்கிற போது நம்மாலும் நாம் ஈடுபடுகின்ற அந்த செயலிலே, தொழிலிலே வெற்றி பெற முடியும். ஒரு தொடர் ஒன்று உண்டு. மழை பெய்து கொண்டிருக்கிற காலத்திலே தெருவிலே ஒரு கூடையிலே உப்பை எடுத்து கொண்டு போய் விற்பது சரியான நேரமாக இருக்குமா? புயற்காற்று வீசுகிற போது பொறி விற்க கையிலே ஒரு கூடையிலே பொறியை எடுத்துக்கொண்டு விற்கச் செல்வது போலல்லவா? இதெல்லாம் தாங்காது. இப்போ காலம் அறியணும். எந்த தொழில் நாம் செய்கிறோமோ இந்த காலத்துக்கு இது உதவுமா என்று அறியணும். இடத்தை அறியணும். நான் செய்கிற, நாம் முனைகிற அந்த தொழிலுக்கு ஏற்ற இடம் இதுதானா என்பதையும் அறிந்து செய்யணும். அது எளிய பொ பொதுமக்களுக்கும் இந்த குறள் பொருந்தும், அரசருக்கும் பொருந்தும். ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செய்யின். அதற்காக இந்த அரசர் என்ன செய்யணும்னா, காலம் வரட்டும், இன்னும் இந்த நேரம் இப்போ சரியில்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா காலம் புறக்கட்டும் என்று அவர் காத்திருக்க வேண்டும். காலம் கருதி இருப்பர். எதிரியுடைய அந்த பலம் குன்றுகிற அந்த காலத்தை கருதி காத்திருப்பார்கள். காலம் கருதி இருப்பர், கலங்காது ஞாலம் கருதுபவர். இந்த உலகையே அடையணும்னு நினச்சா அதற்கான காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். காலத்தை கருத்தில் கொள்ளாமல், இடத்தை பற்றி எந்தவித சிந்தனையும் இல்லாமல் தொழிலை தொடங்கினாலும் சரி, போருக்கு சென்றாலும் சரி, வெற்றி பெறுதல் என்பது இயலாது. வெற்றி வேண்டுமென்றால் காலத்தை கருத வேண்டும், இடத்தையும் மனதிலே குறித்து அதற்கேற்ற செயல்களை நாம் செய்ய வேண்டும். அதை போல சிறந்த பேச்சாளன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் தான் நினைத்ததை நிரல்பட வரிசையாக எவ்வாறு எந்த சொற்களை எப்படி சொல்ல வேண்டுமோ அந்த தேர்ந்தெடுத்த சொற்களை அந்த முறையிலேயே சொல்லுகின்ற திறன் உடையவனாக இருந்தால் அவன் சொல்கிற சொல்லை கேட்பதற்கு இந்த உலகம் தயாராக இருக்கும்.
இந்த உலகம் என்று சொல்கிற போது வாழ்கிற மக்களை குறிக்கிறது. இந்த இடத்துலையும் வள்ளுவர் ஞாலம் என்கிற ஒரு சொல்லைத்தான் கையாள்கிறார். ஞாலம் என்றாலும் உலகம் என்றாலும் ஒன்றுதான். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் என்கிறார். விரைந்து தொழில் கேட்குமா? எது? இவன் என்ன சொல்றான்ங்கிறத கேட்கறதுக்கே இந்த உலகம் காத்திருக்கும். உலகம்னா இந்த மக்கள் காத்திருப்பார்கள். நிரந்தினிது, விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதர் வல்லார் பெறின். தாம் சொல்லுகின்ற அந்த சொல்லிலே வல்லமை உடையவராக இருந்தால், சொல்ல வேண்டிய முறையிலே சொல்லத்தக்கதாக சொன்னால் உலகம் அவன் சொற்களை கேட்பதற்கு காத்திருக்கும் என்கிறார். ஆக நாம் மிகச்சிறந்த அந்த சொல்லை, தேர்ந்தெடுத்த சொல்லை முறையாக சொல்ல வேண்டும். சிலருக்கு ஆசை உண்டு, உலகையே தானே பெற வேண்டும் என்கிற ஒரு ஆசை. சும்மா அப்படி அள்ளி கொடுத்தால் கூட சிலருக்கு ஆசை நீங்காது. உலக கொடுத்தீங்க, நிலவையும் கொசுரா கொடுங்களேன் என்று கேட்கிற அளவுக்கு பேராசை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் சான்றோர் பெருமக்கள் அப்படி இல்லை. உலகையே அவர்களுக்கு கொடுத்தாலும் கூட அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகின்றதாக ஒரு குணத்தை உடையவர்களாக இருப்பார்கள். ஏன் என்று சொன்னால், அவர்கள் பகை, பழி, பாவம் போன்றவை தம்மை நெருங்கக்கூடாது என்பதற்காக அவை நெருங்கினால் அவமானப்பட்டு தலை குனிவார்கள். அவர்கள் எந்த விதமான பழிபாவங்களும் தங்களை சேரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதற்காக அவர்கள் அஞ்சுவார்கள், வெட்கப்படுவார்கள். வந்துடுச்சுன்னா ரொம்ப வெட்கப்படுவாங்க. அந்த வெட்கத்துக்குத்தான் நான் என்று பெயர். பெண்கள் வெட்கப்படுகிறார் என்பது அது உண்மையான நாணம் கிடையாது. பழிபாவங்கள் சேராமல் இருக்கணும்னு நினைக்கிற அந்த குணத்துக்கு பேர் தான் நாணம்னு பேர் வள்ளுவருடைய பார்வையில். இந்த நாணத்தையே வேலியாக கொள்வார்கள். நாணம்தான் அவர்களுக்கு வேலி, பழிபாவம் வந்து சேரக்கூடாதுன்னு. அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த மிகப்பெரிய உலகம் இருக்கே, வியன் ஞாலம் என்பார் வள்ளுவர். இந்த வியன் ஞாலமே வேண்டாம்னு நினைப்பாங்க. பேணலர் மேலாயவர். மேலாயவர்னா உயர்ந்தோர், சான்றோர். பேணல் விரும்ப மாட்டார்கள். எதை விரும்ப மாட்டார்கள்? மிகப்பெரிய இந்த உலகத்தை விரும்ப மாட்டார்கள். எதனால்? நாணம் என்கிற வேலியை அவர்கள் கொண்டிருப்பதால் என்பார் அவர்கள். அதை போல இன்னொரு இடத்துல ஞாலத்தை ரொம்ப சொல்லுவார். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பதற்காக இருக்கும்.
ஒருவர் மருத்துவர் என்றால் கொஞ்சம் மரியாதை தரக்கூடியதாக இருக்கும், போய் பார்க்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தொழில் செய்பவர்களாக இருக்கிறதை பார்க்கலாம். மருத்துவர் வழக்குரைஞராக இருப்பார், பொறியாளராக இருப்பார், இன்னும் எழுத்தராகவும் இன்னும் பற்பல வேலைகள் செய்யக்கூடியவர்கள் இந்த உலகம் முழுவதும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணி பாருங்கள், நீங்கள் வாழ்கிற ஒரு ஊர் முழுவதுமே அத்துணை பேருமே மருத்துவர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை எப்படி இருந்துடும்? அல்லது நீங்கள் வாழ்கின்ற அத்தனை அந்த ஊரில் அத்துணை பேருமே பொறியாளர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு சுவை அங்கே குன்றி போய்விடும். உண்ணுகிற உணவில் கூட ஒவ்வொரு வேளையும் விதவிதமான உணவு வேண்டும் என்று எண்ணுகிற அளவுக்கு மனம் இருக்கிறது. ஏனென்றால் வேறு வேறு இருக்கிற போதுதான் அது சுவை இருக்கும். தொடர்ந்து வருகின்ற ஒரு மகிழ்ச்சியும் தொடர்ந்து வருகிற ஒரு துன்பமும் கூட மனத்தை குலைத்துவிடும், ஒரு சோர்வை அது கொண்டு வந்து தந்துவிடும். இது உலக இயற்கை. அதனால்தான் இன்பமும் துன்பமும் மாறி வருதல் என்பது இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. இப்போ வள்ளுவர் ஒன்று சொல்றார், யாசித்தல் என்று சொல்லக்கூடிய இன்னொரு சொல் ஒன்று இருக்குது. இதற்கு இரவு என்று பொருள். மாலை நேரம், அதை தாண்டி வருகிற இருள் நேரத்துக்கு இரவு என்று ஒரு பொருள் இருந்தாலும் யாசித்தல் என்பதற்கும் இரவு என்கிற ஒரு சொல் இருக்கிறது. இரத்தல் என்பார்கள் யாசித்தல் என்பதற்கு. இந்த உலகத்தில் பிச்சைக்காரர்களே இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் சுவையானதாக இருக்குமா? இரவு வேண்டாம் என்கிறார், அதைவிட ஒரு கொடிது இல்லை என்கிறார். நெருப்புல கூட படுத்து தூங்கிடலாம் என்று சொல்வார். பசியோடு தூங்க முடியாது என்று வறுமை துன்பத்தை இவரை போல அழகாக காட்டியவர் உலகில் இல்லை என்று கூட சொல்லலாம். அப்படி சொல்லியிருக்கிற வள்ளுவரே ஓரிடத்தில் சொல்கிறார், இறப்பாரை இல்லாயின் ஈர் ஈர்ன ஈரம் கருணை ஈர் கண் மா ஞாலம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா மரப்பாவை சென்று வந்தது போல இருக்கும். எல்லோருமே ஒரு பொம்மை பொம்மலாட்ட உலகம் போல இருக்குமா. நானும் மரம் போல, மரம் எந்திரப்பாவை இயங்குவது போல நானும் இயங்கிக் கொண்டிருப்பேன், நீங்களும் இயங்கிக் கொண்டிருப்பீர்கள், மற்றவர்களும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இதில் ஒரு சுவை எதனால் கிடைக்கிறதுனா இறப்போர் இருப்பதனால் என்கிறார். இந்த ஞாலம் என்கிற சொல்லை இடத்திற்கேற்ப எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் அவர் பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறாரோ அவருடைய எண்ணத்துக்கு உரமூட்டுவது போல இந்த ஞாலம் என்கிற சொல்லை சரியான இடத்திலே அவர் பயன்படுத்தி காட்டுகிறார். ஞாலம் கருதினும் கைகூடும். நினைவு கொள்ளுங்கள், உண்மையாக உழைத்தால் நாம் இந்த உலகத்தை அடைய முடியும். ஆனால் அதற்கான காலத்தையும் இடத்தையும் சரியான முறையில் நாம் கணிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம்.